ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ மாணவர்களுக்கு உகந்த அருமையான ஆசனங்கள், முதிரைகள் பார்த்துட்டு வரோம். ஒவ்வொரு மாணவர்களுக்கும் முதுகுத்தண்டு திடமாக இருக்கணும். மாணவ பருவத்திலேயே முதுகுத்தண்டை திடமாக வச்சுட்டாங்கன்னா வளர்ந்து வரும்பொழுது அவர்களுக்கு அற்புதமான ஆரோக்கியம் கிடைக்கும். அந்த காலகட்டத்திலாம் பள்ளிகள் படிக்கும் பொழுது டென்த்து வரைக்கும் பார்த்திங்கன்னா சேஞ்சு சேரில் சாஞ்சு உட்கார மாதிரியே இருக்காது. நான் படிக்கின்ற காலகட்டத்தில் ஒரு பெஞ்சு தான் போட்டுப்பாங்க, பின்னாடி சாஞ்சோம்னா கீழே விழுந்துருவோம். அப்போ எதற்காக அப்படி சேரில் உட்கார வைக்கலைன்னா பள்ளி பருவத்திலே நம்ம நிமிர்ந்து உட்காரணும். அப்போ தான் முதுகுத்தண்டு நன்றாக இருக்கும், இளமையோடு இருக்கலாம், உற்சாகத்தோடு இருக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்கேஜிலேருந்து சேர் கொடுத்துட்டாங்க. அந்த குழந்தைகள் எல்லாம் சேரில் சொகுசாக முதுகு சேரில் சாஞ்சு உட்கார்ந்துருக்காங்க. அப்போ அவர்களுக்கு உற்சாகமும் இளமையும் சுறுசுறுப்பும் குறைந்து கொண்டே வருகின்றது. சொகுசு வாழ்க்கை வாழ வாழ நமக்கு உடம்புல ஆரோக்கியம் போயிடும். அப்போ நம்ம மீண்டும் ஆரோக்கியத்தை பெறணும்னா இந்த யோகக்கலை ஒன்று தான். அப்போ உங்கள் குழந்தைகளுக்கு முதுகுத்தண்டு திடமாக இருந்தால் தான் சிறுநீரகம், சிறுநீரகப்பை, சிறுகுடல், பெருங்குடல், இதயம், நுரையீரல் அனைத்துமே நன்றாக இயங்கும். அப்போ இன்றைக்கு மாணவர்களுக்கு முதுகுத்தண்டை திடப்படுத்தக்கூடிய ஆசனம் பார்க்க போகிறோம். மாணவ பருவத்திலேயே இந்த கோடை விடுமுறையத்தில் அழகாக அந்த பயிற்சியை கற்றுக் கொடுத்துருங்க. மிக சுறுசுறுப்பாக இருப்பாங்க, இளமையோடு இருப்பாங்க, உற்சாகமாக இருப்பாங்க. அதே மாதிரி இதயத்தை வலுப்படுத்தக்கூடிய ஆசனங்களையும் பார்க்க போகிறோம். இதயம் ராஜ உறுப்புகளை அற்புதமான உறுப்பு. அதே மாதிரி ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கக்கூடிய ஆசனங்களையும் பார்க்க போகிறோம். அப்போ இது பள்ளி பருவத்திலேயே மாணவர்களுக்கு நம்ம அழகாக பயிற்சி வச்சிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக வளர்ந்து வருகின்ற பொழுது திடமான நல்ல முதுகு தண்டு திடமாக இருக்கும். அதே மாதிரி தன்னம்பிக்கை கிடைக்கும். இப்போ நிறைய மாணவர்களுக்கு மனச்சோர்வு ஏற்படுகின்றது, நெகட்டிவ் தாட்ஸ் நிறைய வருது. அப்போ அந்த நெகட்டிவ் தாட்ஸ் வராமல் தன்னம்பிக்கையை, நமக்குள் இருக்கக்கூடிய ஆற்றலை உணரணும். ஒவ்வொரு மாணவர்களுக்கும் முதலில் தேவை ஒழுக்கம், தன்னம்பிக்கை. இந்த இரண்டையும் கொடுக்கக்கூடியது தான் யோகக்கலை. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது மாணவர்களுக்கு உகந்த அற்புதமான ஒரு ஆசனம், புஜங்க ஆசனம். இந்த ஆசனம் செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஐந்து வினாடி. இந்த புஜங்காசனம் குப்புறப்படுத்தி செய்யக்கூடிய ஒரு ஆசன நிலை. கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ பொறுமையாக அந்த ஆசன நிலைக்கு போவோம். ஃபஸ்ட்டு பொறுமையாக குப்புறப்படுத்திக்கோங்க. ரெண்டு கால்களும் பின்னாடி சேர்த்து வச்சுருக்காங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கை ஜஸ்ட் கிட்ட வச்சுக்கோங்க. கை நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு மெதுவாக மூச்சை உள்ளெழுத்திட்டு மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. மெதுவாக ப்ரீத் அவுட் பண்ணிகிட்டே ஸ்லோவாக வாங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. மாணவர்களுக்கு ஈஸியாக இந்த ஆசனம் வந்துடும். பள்ளி பருவத்திலேயே ஈஸியாக கற்றுக்கிடலாம். மீண்டும் ஒரு முறை மெதுவாக மூச்சை உள்ளெழுத்திட்டு மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள்.
One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். இப்போ அடுத்த ஆசனம் சலபாசன நிலைகள் ஒவ்வொன்றாக பார்க்க போகிறோம். ரெண்டு கை சைடில் வச்சுருக்காங்க. கை ப்ரெஸ் பண்ணிவிட்டு வலது கால் மட்டும் ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Relax. அடுத்த கால் ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Relax. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். இப்போ கை நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு கால் ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Relax. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். இப்போ கை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ரெண்டு கால் ரைஸ் பண்ணுங்கள். தலையை ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Relax. Five second normal breathing. இப்போ பறவை ஆசனம் பண்ண போகிறாங்க. ரெண்டு கை முன்னாடி வச்சுக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்திட்டே கை ரைஸ் பண்ணுங்கள், கால் ரைஸ் பண்ணுங்கள், தலை ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Relax. Five second normal breathing. மீண்டும் ஒரு முறை மெதுவாக மூச்சு உள்ளெழுத்திட்டே one two three four five six seven eight nine ten. Relax. மாணவர்களுக்காக மீண்டும் ஒரு முறை இந்த ஆசனங்களை ஒரு முறை செஞ்சு காமிக்க போகிறாங்க. முதல் ஆசனம் புஜங்காசனம். ரெண்டு கை ஜஸ்ட் கிட்ட வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சு உள்ளெழுத்திட்டு மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டு relax. Five second normal breathing. இப்போ சலபாசனத்தில் நிலைகள் பார்க்க போகிறோம். ரெண்டு கை சைடில் வச்சுக்கோங்க. வலது கால் மட்டும் ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Relax. அடுத்த கால் ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Relax. இப்போ ரெண்டு காலம் முடிஞ்ச அளவு ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Relax. இப்போ ரெண்டு கால் தலையை ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Relax. Five second normal breathing. ரெண்டு கை முன்னாடி வச்சுக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்திட்டே கை ரைஸ் பண்ணுங்கள், கால் ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Relax. பொறுமையாக எழுந்து சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ சுகாசனத்தில் ஆதி முத்திரை பண்ண போகிறாங்க. தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடியது, மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய முத்திரை. கட்டவரில் வச்சு நாலு விரல் மடிச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை.
Then normal breathing. சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். தன்னம்பிக்கை நன்றாக வளரணும் அப்படின்னா ஐந்து நிமிடங்கள் இந்த முதிரையில் அப்படியே இருங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சின்முத்திரை, ஆள்காட்டி விரல், பெருவிரல் நுனி. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். பாசிட்டிவ் தாட் கிடைக்கும், தன்னம்பிக்கை கிடைக்கும். மூளை செல்களுக்கு இரத்த ஓட்டம் நன்றாக பாயும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாணவர்கள் பத்மாசனத்திலே இந்த முத்திரை பண்ணிக்கலாம். கால்களை நீட்டி பத்மாசனம் போட்டுக்கோங்க. காலையில் சுகாசனம், மாலை பத்மாசனம், அந்த மாதிரி பிரிச்சுக்கலாம். இப்போ பத்மாசனத்தில் ஆதி முத்திரை. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடங்கள். இப்போ மாணவர்கள் விடுமுறை காலகட்டத்தில் ஐந்து நிமிடம் அந்த முதிரையில் இருக்கலாம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சின்முத்திரை, பெருவிரல், ஆள்காட்டி விரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. மாணவர்கள் ஏதாவது ஒரு நேரத்தில் வஜ்ராசனத்துலேயே இந்த முத்திரை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், நல்ல பலன் கிடைக்கும். இப்போ ஆதி முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சின்முத்திரை, பெருவிரல், ஆள்காட்டி விரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை.
இப்போ உங்கள் மூச்சோட்டத்தை இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையம், அந்த பகுதியிலே உங்களது மூச்சோட்டத்தை ஒரு நிமிடம் கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணாற்றல் அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். நேயர்கள், இன்றைக்கு பார்த்த பயிற்சியை ஒவ்வொரு மாணவர்களும் இந்த விடுமுறை காலகட்டத்தில் காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் பிராக்டிஸ் பண்ணுங்க. தன்னம்பிக்கை கிடைக்கும், பய உணர்வு நீக்கப்படும், உடல் சோர்வு மனச்சோர்வு நீங்கி சிறப்பாக வாழக்கூடிய நிலை கிடைக்கும். ஒவ்வொரு மாணவர்களும் இந்த விடுமுறை காலகட்டத்தில் உங்களது உடலையும் உங்களது உள்ளத்தையும் திடப்படுத்தி வளமாக நலமாக வாழுங்கள். இதற்கு பெற்றோர்களும் உறுதுணையாக இருங்கள். தொடர்ந்து பயிலுவோம். நன்றி, வணக்கம்.